அனைவருக்கும் வணக்கம். One Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு புதனும் லக்னமும். ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் புதன் இருந்தாலும் சரி, அல்லது லக்னாதிபதி கூட புதன் இருந்தாலும் சரி, லக்ன புள்ளி புதன் சாரத்தில் இருந்தாலும் சரி, நிச்சயமாக இந்த ஜாதகர் விகடகவியாக இருப்பார். ஜோதிடத்தின் மீது அளவில்லாத பற்று இவருக்கு இருக்கும். எப்படி ஈர்ப்பு வருதுன்னு தெரியாது. ஜோதிடத்தின் மேல் ஒரு பிடித்தம் வருவதற்கும், நகைச்சுவையாக பேசுவதற்கும், வியாபார நுணுக்கங்கள் அதிகமாக இருப்பதற்கும் மேற்கண்ட அமைப்புகள் நிச்சயமாக துணை புரியும். இவை எல்லாமே முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைப்புகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்பதை மறக்கக்கூடாது. லக்னத்தில் புதன் இருந்தால் அது திக்பலம் பெறும் என்பதையும் நாம் மறக்கக்கூடாது. லக்னம், லக்னாதிபதி புதன் தொடர்பு நிச்சயமாக ஜாதகரை ஒரு நல்ல பண்பட்ட மனிதராக, விகடகவியாக, ஜோதிடராக, கண கணக்கு வல்லுநராக கண்டிப்பாக மாற்றும். நன்றி, வணக்கம்.